கேரள மாநிலம் திருச்சூர் வடக்குநாதன் சிவன் கோவிலில் நடைபெற்ற பிரபலமான யானை ஊட்டு நிகழ்ச்சியில் சுமார் எழுபது யானைகள் வரையில் பங்கேற்றுள்ளன. இந்த நிகழ்வில் பங்கேற்ற பொதுமக்கள் யானைகளுக்கு பிடித்த கரும்பு, தர்பூசணி, வெள்ளரிக்காய், அன்னாசி பழம், வாழைப்பழம் உள்ளிட்ட உணவுகளை யானைகளுக்கு கொடுத்து மகிழ்ந்தனர். இதுகுறித்து நமது செய்தியாளர் என் சந்தோஷ் தகவல்களை தருகிறார், பார்க்கலாம்.
மழை மற்றும் குளிர்காலம் தொடங்க இருக்கக்கூடிய காரணத்தினால யானைகளுக்கு ஓய்வு அளிக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தில் வந்து இங்கு யானை ஊட்டு அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சியை வந்து ஆண்டுதோறும் கேரள மாநிலம் திருச்சூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வடக்குநாதன் சிவன் கோவிலில் வந்து நடத்துகிறாங்க. இந்த ஆனை ஊட்டு வந்து தொடங்கி இன்றைக்கு கா தொடங்கி நடைபெற்று கொண்டிருக்கிறது. இங்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அறுபதுக்கும் மேற்பட்ட யானைகள் பங்கெடுத்து இங்கே கலந்து கொண்ட பக்தர்கள் வந்து அந்த யானைகள், அதாவது யானையை நேசிக்கக்கூடிய ரசிகர்களும் பக்தர்களும் கலந்து கொண்டு அந்த யானைகளுக்கு உணவளித்து மகிழ்ந்திருக்கிறார்கள். இது குறித்து நம்ம கிட்ட அந்த யானைக்கு உணவளித்த ஒருத்தர் நம்ம பக்கத்தில் இருக்கிறாங்க. எத்தனை வருஷமா நீங்கள் இங்கே வந்துட்டு இருக்கிறீங்க? இந்த யானை ஊட்டுங்கிறது என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? இது எதுக்காக நடத்தப்படுது?
ஆமாம், நான் இங் நான் இங்கே வருஷம் வருஷமாக இங்கே வந்துட்டே இருக்குது. ஆனால் எனக்கு ரொம்ப யானைன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் மட்டும் இல்லை, இது மழை சீசன், மழை சீசனில் இங்கே ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் ஆகிடும். யானைகளுக்கு எல்லாமே ட்ரீட்மெண்ட், ஆயுர்வேதிக் ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் ஆகிடும். அப்போ இங்கே வடக்குநாதன், த்ரிஷூர் வடக்குநாதன் டெம்பிள் தான் அது ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இந்த யானை ஊட்டுக்கு கர்க்கிடகம் ஒன்றுக்கு யானை ஊட்டு நடக்கும். அந்த யானை ஊட்டுக்கே ஸ்டார்ட் ஆகிடும். இந்த யானை எல்லாமே இங்கிருந்து எல்லாம் இந்த ஹோமம் இருக்கும். அந்த ஹோமம் எல்லாம் பண்ணிட்டு யானையை எல்லாருமே ஊட்டும். எல்லாருமே ரொம்ப அழகாக, அதை அழகு பார்க்கணும். அது இங்கே மழை தான் பெய்துட்டே இருக்குது, ஆனாலும் அந்த எனர்ஜி பார்க்கணும். எல்லாரோட எனர்ஜி ரொம்ப க்ரௌடாக இருக்குது. ஒரு சிக்ஸ்டி டூ எலிஃபெண்ட் இங்கே இருந்துருச்சு. அந்த சின்ன எலிஃபெண்ட் இருந்து பெரிய எலிஃபெண்ட் தான் இங்கே இருந்துருச்சு. அதுக்கப்புறம் இந்த யானை எல்லாமே அவங்க ஊருக்கு போய் வீட்டுக்கு போய் ரொம்ப நிம்மதியாக ரெஸ்ட் எடுக்கும். அதுக்கப்புறம் மெடிசன் எல்லாம் சாப்பிடும். அந்த ஆயுர்வேதிக் மெடிசன் இருக்க ஒரு ஃபோர்ட்டி எயிட் மேலுக்கு ஆயுர்வேதிக் கண்டன் போட்டு தான் அந்த மெடிசன் பண்ணிகிட்டே இருக்குது. அந்த மெடிசன் தான் யானைக்கு எல்லாமே ஊட்டிகிட்டே இருக்கும். டெய்லி அவருக்கு இந்த சோறு இருக்கும், ரைஸில் சோறு இருக்கும், அது மஞ்சள் எல்லாம் போட்டு சோறு இருக்கும், அவல் இருக்கும், அதுக்கப்புறம் என்ன ஃப்ரூட்ஸ் இருக்கும், எல்லாமே கொடுத்து அந்த அந்த நிம்மதியாக தூங்க வைக்கும் யானைகளை. அங்கே நிம்மதியாக தூங்கும். அதுதான் இங்கே நடந்திருக்கு. அதுதான் இங்கே என்ன என்ன பிரதான ஒரு ஃபெஸ்டிவல். இங்கே த்ரிஷூர் பூரம் கழிஞ்சதுக்கப்புறம் இந்த வடக்குநாதனில் இந்த பிரதான ஒரு ஃபெஸ்டிவல் என்னன்னா இந்த யானை ஊட்டு தான். இப்போ ரொம்ப நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. I am so happy.
கேரளாவை பொறுத்த வரைக்கும் கர்க்கடக மாதம் அப்படிங்கிறது வந்து ஒரு துர்க்கடகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஒரு கஷ்டமான மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அது வந்து அடர்ந்த ம மழை பெய்யக்கூடிய ஒரு மாதம், தொடர்ந்து குளிர்காலமும் வர இருக்கிறது. இதை தொடர்ந்து தான் பார்த்தீங்கன்னா இந்த இருக்கக்கூடிய விவசாய நிலங்களில் வந்து விவசாய எது இருக்காது, மக்களே வந்து ஓய்வெடுக்கக்கூடிய ஒரு மாதமாகத்தான் இந்த கர்க்கடக மாதம் வந்து கருதப்படுகிறது. இந்த நிலையில தான் வந்து பார்த்தீங்கன்னா கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு முதல் வடக்குநாதன் சிவன் கோவிலில் வந்து இந்த யானை ஊட்டு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நிகழ்ச்சியானது தொடங்கியிருக்கிறாங்க. இந்த அதாவது பொதுவாக பார்த்தீங்கன்னா மழை மற்றும் குளிர்காலங்களில் யானைக்கு வந்து மஸ்துன்னு சொல்லக்கூடிய மத நீர் வடியக்கூடிய காலம். இது வந்து பாகன்களுக்கு கட்டுப்படாத ஒரு நிலையில தான் யானைகள் இருக்கும். இதன் காரணமாகவும் வந்து இந்த யானைகளுக்கு வந்து ஒரு மாத காலம் ஓய்வு அளிக்கப்படும். அதே போல் பார்த்தீங்கன்னா தேவைப்படக்கூடிய யானைகளுக்கு ஆயுர்வேத சிகிச்சையும் அளிக்கப்படும்.
எதிர்வரக்கூடிய ஒரு மாத ஓய்வும் அதே போல சிகிச்சைகளும் அளிக்கப்பட்ட பிறகு இந்த யானைகள் அனைத்துமே, அதாவது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நானூறுக்கும் மேற்பட்ட யானைகள் வந்து கே கேரளாவில் வந்து கோயில்கள் மற்றும் தனியாரால் பராமரிக்கப்பட்டு வளர்க்கப்பட்டு வருகிறது. இந்த யானைகள் அனைத்துமே ஒரு புத்துணர்வு பெற்று மீண்டும் தங்களுடைய வழக்கமான பணிகளில் இந்த யானைகள் ஈடுபட உள்ளது. சன் செய்திகளுக்காக வடக்குநாதன் சிவன் கோவிலிருந்து ஒளிப்பதிவாளர் நிதினுடன் என் சந்தோஷ்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.